வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் ஜவ்வரிசி வத்தல் இது வந்து வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் கூட இது காஞ்சி போயிடும். ஒரே நாளில் காஞ்சிரும் இந்த இப்போ காயிற வெயிலுக்கு. அதுக்கு நான் இன்றைக்கி அரை கேஜி அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். பெரிய ஜவ்வரிசி, இந்த மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜவ்வரிசி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த டிஸ்கோ ஜவ்வரிசி, கண்ணாடி ஜவ்வரிசி இதெல்லாம் வேணாம், பாயாசம் பண்ணுறது தான் அதெல்லாம். இது வந்து ஜவ்வரிசி வந்து மாவு ஜவ்வரிசின்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. பெருசு பெருசாக இருக்கும் அது. அது வந்து ஓவர் நைட் வந்து நல்லா நல்லா ஊற வச்சுட்டேன். நான் நைட்டே கழுவிட்டு ரெண்டு மூணு வச்சு கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ காலையில் எழுந்து நல்லா ஊறி அந்த தண்ணிலாம் இல்லாமல் இழுத்துட்டு இருந்துச்சு. இப்போது ரெண்டு பேட்சாக நான் இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தோசை மாவு பதத்துக்கு கூட அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம இப்போ எதில் கூழ் காய்ச்ச போகிறோமோ அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பேட்சாக நான் அரைச்சிருக்கேன். அது வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்சி அலசியும் இது கூட சேர்த்துட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு கப்பு தண்ணி கூட இதில் கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நான் வந்து ஒரு அஞ்சு கப்பு சேர்த்தேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். அரை உப்பு தான் சேர்க்கணும். ஃபுல்லாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு அரை உப்பு தான் இருக்குது, அந்த மாதிரி இருக்கணும். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கும் போதே நம்ம ஒரு பத்து பச்சை மிளகாவை எடுத்து மிக்சியில் அரைச்சி இப்போ இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வருது இல்லையா, அந்த ஸ்டேஜில் இதை சேர்த்துக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறமா அடி பிடிக்காமல் நம்ம இப்போ கலரி கை வச்சு அது கரண்டி போட்டு கலரிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பக்கத்துலேயே இருக்கணும். இல்லை தட்டு போட்டு மூடிட்டோம்னா கூட பொங்கி வந்துடும். இந்த மாதிரி பச்சை மிளகாவை இப்போவே கலந்துட்டோம்னா அந்த பச்சை மிளகாவில் இருக்கிற ஸ்மெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு ஒரு காரம் மட்டும் நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நன் இருபது நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். இது கொதித்து கொதித்து கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம இறக்கும்போது ஆற ஆறத்தை கெட்டியாகிடும். நம்ம இறக்கும்போது பார்த்துக்கணும், நல்லா கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறமா ஊற்றும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப ஆறணும்னு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூடு இருந்தால் கூட போதும். அப்படியே ஊற்றிடலாம். நம்ம ஒரு வே இது வேஷ்டியோ இல்லை புடவை துணியில் கூட ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பிளாஸ்டிக் கவர் இருக்கு இல்லையா, அதில் ஊற்றிட்டா நல்லா சீக்கிரமாக வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம பார்க்கும்போதே தெரியும், முதல்ல வெள்ளையாக இருந்தது, இப்போ பாருங்கள் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது இல்லையா, பார்க்குறதுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த வத்தல் சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சும்மாவே வறுத்து கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இதில் கலர் கூட கலந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் லாஸ்ட்டுன்னும் போது அடி பிடிச்சி பிடிச்சிடும். அதனால் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டிலே செய்யும்போது இது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இப்போது வந்து நம்ம அரைக்கும் போதே தக்காளி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம், அந்த புளிப்பு வேணுன்றவங்க. அப்படி வேணான்னா நம்ம வந்து இன்றைக்கி எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்றேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலக்கும் போது உள்ளே நம்ம அந்த புளிப்பு உப்பு இதெல்லாம் சேரும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் பெருங்காயம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் சீரகம் மட்டும்தான் சேர்க்குறேன் இன்றைக்கி. அவ்வளோதான். கொஞ்சமாக இந்த இதுக்கு அரை கேஜி அளவுக்கு நான் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கலந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டோன்னா நல்லா கெட்டியாகி வந்துடும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கலர் கலந்து ஒரு மூணு கலர் சேர்க்குறேன், ஃபுட் கலர் சேர்க்குறேன். பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இப்போ நம்ம கை வச்சு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டோம்னா சரியாக போயிடும். எப் ஒரு ஒரு கலர் நான் மூணு கலர் சேர்க்க போகிறேன். அதனால் ஒரு ஒரு கலருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ வந்து எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கை விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா நல்லா கண்ணாடி மாதிரி ஒரு ஜெல்லி மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு இருக்கணும். ஊற்றும் போது பார்த்திங்கன்னா மொண்டு ஊற்றினா அப்படியே நிற்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் அப்புறம் எடுக்க வராது காஞ்சிட்டா. இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு சின்ன கரண்டி, சட்னி கரண்டி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படின்னா ஸ்பூனில் கூட எடுத்து ஊற்றலாம், பெரிய கரண்டி வேணாம். இப்போ எல்லோ கலர் ஊற்றிட்டா இப்போது க்ரீன் கலரு, இதுவும் வந்து என் பேத்திக்கு ரொம்பவே பிடிக்கும். கலர் கலராக வேணும்னு சொன்னதுனால நான் கலர் கலந்து வச்சுருக்கேன். இதிலே வந்து கூட நம்ம பீட்ரூட்டோ இல்லை கேரட்டோ கூட அரைச்சி ஊற்றி கொதிக்க வைக்கும் போதே, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். ஒரே கலர் தான் பண்ண முடியும். இது மாதிரி மூணு கலர் ஒரே ஒரே நாளில் ஊற்ற முடியாது. அப்புறம் இப்போ வந்து ரெட் கலரு, ரெட்டு கூட இல்லை, ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி வரும். அது கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நம்ம எவ்வளோ தண்ணியாக இறக்கி வச்சோம் இல்லையா, ஆஃப் பண்ணோம்ல, ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது இப்போ எவ்வளோ ஆற ஆற எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் சூடும் இருக்குது, அதில் சூடாக தான் இருக்குது தண்ணி கஞ்சி. இதில் வெறும் ஜவ்வரிசி மட்டும்தான், நம்ம வேறு எதுவுமே போடலை. இப்போ இதையும் ஊற்றிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வெயிலில் காய வச்சல. இப்போ காய வலிக்கு ஒரே நாளில் காஞ்சிருச்சு எங்களுக்கு. மறுநாள் வந்து எடுத்துகிட்டு தண்ணி தெளிக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படியே எடுத்துலாம் வந்துடும். அப்படி வரலன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் காய வச்சா போதும். அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு ரொம்பவே சூப்பராக வந்துடும். நான் சாயந்தரமே எடுத்துட்டேன், அப்படியே வந்துடுச்சு. எடுத்து எல்லாமே ஒரு தட்டில் பெரிய பிளேட்டில் வச்சுட்டேன். கொஞ்சம் கலர் கலக்காமையும் ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், அது காஞ்சதுக்கப்புறமா எப்படி இதுன்னு சூப்பராக வந்துருச்சு.
இந்த மாதிரி உடைச்சாலே ஒரு ஒரே நாளில் காஞ்சி வந்துருச்சு. மறுநாள் சும்மா ஸ்டோர் பண்ணி வைக்கணுமேனு ரெண்டு நாள் காய வச்சேன். அவ்வளோதான், எல்லா கலருமே நல்லா அப்படியே முழுசு முழுசாக வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் அடுப்பில் வச்சு பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து போட்ட உடனே நம்மளுக்கு பொரிஞ்சு வரும். அப்படியே ஒயிட்டு, க்ரீனு, அப்புறம் எல்லோ, ரெட்டு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுக்கணும். இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து புரியும் நம்ம எது எது எப்போ போட்டிருக்கோம், எப்படி எந்த பதத்துக்கு காய வைக்கணும், அதெல்லாம் வந்து. அவ்வளோதான் பாருங்கள், எல்லா கலருமே நான் பொரித்து காமிச்சிருக்கேன். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் வந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.